நம்ம ஷாப் மதுரை மேலமாசி வீதியில் தாங்க இருக்குது. மேலமாசி வீதி அப்படிங்கிறது போத்தீஸ் ரோடு தான். தெற்கு மாசி வீதியிலேருந்து மேலமாசி வீதியோட டேனிங்லேயே நம்ம கடை இருக்குது. ஸோ ஜோஸ் ஆலுக்காஸ், போத்தீஸ் இதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடியே வந்துடும். அதாவது நீங்கள் விளக்குத்தூண் ஏகே அகமத்துலேருந்து தாண்டி போகிறீங்க அப்படின்னா நம்ம கடையை தாண்டி தான் நீங்கள் போத்தீஸ்க்கே போகணும். ஸோ அந்த டேனிங்லேயே நம்ம கடை வந்துடும். மதனகோபால சுவாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அப்படியே டேரக்ட் ஆப்போசிட்டில் ஜிகர்தண்டா கடை இருக்குது. ஜிகர்தண்டா கடைக்கு மாடியில் நம்மளோட கடை ஃபேஷன் டெக்ஸ். அது உங்களுக்கு பார்க்குறப்பவே கிளியராகவே விசிபிளாக இருக்கும்.
Hello viewers, welcome back to Joint Saree Collections. நான் உங்கள் சுரேஷ். இந்த சேனல் தொடர்ந்து சில joint saree collections பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சில விஷால் பூனம் மெட்டீரியல் 411. ரெண்டு பக்கம் பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். இது விஷால் பூனம் அப்படிங்கிறது நல்ல ஒரு குவாலிட்டியான சாஃப்டான பூனம் மெட்டீரியல், நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜார்ஜெட் பேஸ் பூனம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ இந்த மாதிரி சிங்கிள் பீட்டர்ல இருக்கிறப்போ கீழே ஒயிட் பேஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஜூமில் பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டாக இருக்கிற மாதிரி தெரியும். பட் துளி அளவுக்கு கூட டிரான்ஸ்பரண்டாக இருக்காது. இந்த இருக்கு இல்லையா, நார்மல் பூனம் saree எப்படி இருக்குமோ அதே அளவு தான். உங்களுக்கு துளி அளவு கூட டிரான்ஸ்பரண்டாக இல்லை, நீங்கள் இவ்வளோ ஜூமில் பார்க்குறீங்க. எல்லாமே நல்ல ஒரு பெட்டரான கலெக்ஷன்ஸ்ங்க. அந்த எல்லாமே கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. மெட்டீரியல் தான் ஹைலைட்டு. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான சாஃப்டான குவாலிட்டியான ஜார்ஜெட் பேஸ் பூனம் மெட்டீரியல். இது எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ங்க. நீங்கள் பிராண்டில் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா மினிமம் 800 ரேஞ்சுக்கு மேலே வரக்கூடிய saree. ஸோ ப்ளீட்ஸுக்கு போகிற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் வருது அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் நம்ம சேனலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனாலையும் உங்களுக்கு 3 saree 699 கிடைச்சிருது. இது பல்லு, பாடிக்குள்ள நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் 3 sarees உங்களுக்கு 699 அதாவது அப்படின்னா, அதாவது ஒரு saree வந்து உங்களுக்கு 235 அப்படிங்கிற ப்ரைஸ் வருது. அந்த பேஸ் கலருக்கும் ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் இந்த மாதிரி பல்லுவும் இந்த மாதிரி பிளவுஸும் வந்துடுது. இதுக்கு மேலே என்னங்க வேணும்? எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ். ஒன்று ஒன்று பாருங்க எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குன்னு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் நல்லா இருக்கு. இது பல்லு, பிளவுஸ். உங்க ரெகுலர் வியர்க்கா இருக்கட்டும், ஆஃபீஸ் வியர்க்கா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரகரகமாக விதவிதமாக வியர் பண்ணலாம். அதே ஒரு சில சாரீஸ் உங்களுக்கு மல்டிபிள் பீசஸ் இருக்கும். ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னால் நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். எல்லாமே the best கலெக்ஷன்ஸ்க்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அந்த ஒயிட் பேஸ் இருக்கிறதுனால ஒரு சில இடங்கள்லாம் உங்களுக்கு இப்படி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும் சிங்கிள் பிளேட்டட்ல இருக்கிறப்போ. பட் டிரான்ஸ்பரண்ட் saree கிடையாது. உங்களுக்கு நான் ஒவ்வொரு சாரியுமே காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி சாம்பிளுக்கு ஒவ்வொரு வீடியோலுமே காமிச்சிருக்கேன். ஸோ இந்த அளவில் தான் இருக்கு அப்படின்னு. சிலர் இப்படி கீழே ஒயிட் கலர்ல தெரிஞ்சிடப்போ சாரியோட பேட்டர்ன் அந்த அளவுக்கு தெரியறது இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இந்த இடத்துல தெரியாதனால இந்த இடத்துல உங்களுக்கு பேட்டர்ன் தெரியும். அப்படி உங்களுக்கு ஒயிட் பேஸ் இருக்கப்போ பேட்டர்ன் தெரியாதனால ஏன் இதை யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஒயிட் பேஸ் யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு சாரியோட கலர் வந்து வீடியோல எக்ஸாக்ட் கலரா வருது. கிரீன் மேட்டோ இல்லை வேற எதுவுமோ நம்ம யூஸ் பண்றப்போ சாரியோட கலர் வந்து வீடியோ உங்களுக்கு மைல்டா சேஞ்ச் ஆகுது. சாரியும் கிடையாது, பட் ஏதோ ஒரு 1-2 சைஸ் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறப்போ தேவையில்லாத ட்ரபிளா இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் கீழே வந்து இந்த மாதிரி ஒயிட் பேஸ் யூஸ் பண்ணிருக்கோம். அதுக்கும் வேற என்ன ஆல்டர்னேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாத மாதிரி பண்ணிடலாம். 424 பாடி ஃபுல்லாவே இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்னுக்கும் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க.
நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் இருக்கு. பாடி, இது பாடி. சாரீஸ் ரிப்பீட்ஸ் இருக்குங்க. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்கள் இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கோங்க. கோட் நம்பர் சொல்றீங்க அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொல்றோம் அப்படின்னா இந்த சாரியே இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இந்த கோட் நம்பர்ல இருந்தால் இந்த saree available இல்லை. பட் இதே saree இந்த வீடியோக்குள்ளேயே வேற ஒரு கோட் நம்பர்ல அவைலபிளா இருக்கும். இந்த கோட் நம்பர் சொன்னீங்க அப்படின்னா அனுப்பிச்சிடலாம். இது பாடி, பிளவுஸ் எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன்ஸ்ங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் உங்களால உடனே உடனே பார்க்க முடியும். உடனே உடனே பார்த்தீங்க அப்படின்னா தான் இந்த மாதிரியான பெட்டரான கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே புக் பண்ண முடியும். இந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ் எல்லாமே அந்த மெட்டீரியல் தாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சாஃப்டான குவாலிட்டியான மெட்டீரியல். அதே பூனம் saree உங்களுக்கு ஃபுல் சாரீஸே 250 கொடுக்குறோம். அப்போ 250 கொடுக்குறப்போ 250 199 கூட நம்ம அப்பப்போ ஆஃபர் கொடுக்க தான் செய்கிறோம். இது பிளவுஸ். அப்படி ஆனால் நம்மளே இதை உங்களுக்கு 235க்கு கொடுக்குறோம். அது ஹோல்சேல் ப்ரைஸ்ன்னு சொல்கிறோம் அப்படின்னா அப்போ அதோட குவாலிட்டி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்க. பிராண்டடான ஐட்டம் நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா, அதாவது ஃபுல் சாரியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா ஒரு சாரியே உங்களுக்கு 800 ருபீஸ்க்கு மேலே வரக்கூடிய saree. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஐட்டம். ஜஸ்ட் ப்ளீட்ஸ்களை போகிற மாதிரி ஒரே ஒரு ஜாயிண்ட் வருது அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் நம்ம சேனலில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுனாலையும் 3 sarees உங்களுக்கு 699க்கு கிடைச்சிடுது. எல்லாமே நல்ல ஒரு அசத்தலான கலெக்ஷன்ஸ். வந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் ஆகாதவங்க ஆயிக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இது ஒரு பிளாக் கலர் பேஸ்ல இந்த மாதிரி பாடி கலர் நல்ல ஒரு மல்டி கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் நம்ம கலெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு பிளவுஸ் இல்லாம இருக்காது. ஒரு சிலதுல கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் இருக்கும், ஒரு சிலதுல பேட்டர்ன் பிளவுஸ் இருக்கும். இப்போ இதுல பிளவுஸ் நம்ம தனியா மென்ஷன் பண்ணல அப்படின்னா இதுல ரன்னிங் பிளவுஸ் இருக்கும். கடைசி 4 saree தான் இருக்கு அப்படின்னா அந்த 4 சாரியை நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ். பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள கொடுத்துருக்க அந்த கொடி மாதிரியான பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. Code number 446. Blouse எல்லாமே georgette base soft Poonam material. Blouse நிறைய சாரீஸ் இந்த மாதிரி மல்டிபிள் பீசஸ் இருக்குங்க. அதே மாதிரி அதுவும் இந்த கலர்னு இந்த பேட்டர்னே எடுத்துக்கிங்க அப்படின்னா இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு 10 saree இந்த கலர்ல நம்ம போட்டிருக்கோம். இதே பேட்டர்ன்ல அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ்னு எல்லாமே இருக்கு. இது பிளவுஸ், ஒரு பார்டர் இருக்கு. இது பாடி, பிளவுஸ். பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அட்டகாசமா இருக்கு. இது எல்லாமே சாரீஸ்க்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் கூட ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு பிளாக் மாதிரியான ஷேட். ஒரு சாரியும் எவ்வளவு பெஸ்டா இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு எதை பர்ச்சேஸ் பண்றது எதை விடுறதுன்னே தெரியாது. அந்த பிளாக் கலருக்கும் உள்ள இருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அவ்வளோ அழகா இருக்கு. எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணும்னு நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஃபீல் பண்ணி அதாவது கடைக்கு வர்றீங்க, டச் பண்ணி பாக்குறீங்க அப்படின்னா அதை பர்ச்சேஸ் பண்ணாமலே விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஐட்டம். நீங்க டச் பண்ணி பாக்குறப்ப தான் அதோட குவாலிட்டி தெரியும்.
பிளவுஸ் இது ஒரு ஷிஃபான் மாதிரியான மெட்டீரியல், இதில் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. பாடிக்குள்ளேயும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்டர்லையும் கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அட்டகாசமான கலெக்ஷன்ஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடுது. பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ் நல்ல ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாக ஃப்ளாரல் பேட்டர்ன் இருக்கு. Saree கலருக்கும் முட்டி மேலே வரைக்கும் வரக்கூடிய அந்த கொடி மாதிரியான ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் அதுக்கேற்ற கான்ட்ராஸ்ட் பிளவுஸுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. நல்ல ஒரு multi colour saree, bandhani pattern, contrast border, pallu, body, blouse. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர், பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. இது பிளவுஸ். இந்த மாதிரி நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. எல்லாமே ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்து இப்போ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க, இந்த டாப் போர்ஷனாகவும் இந்த பாட்டம் போர்ஷனாகவும் வச்சு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். நல்ல ஒரு கிரீன் கலர் saree border கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்கு. பிளவுஸ், பல்லு, நல்ல ஒரு சின்னதாக பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடிக்குள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. இது பிளவுஸ். நல்ல ஒரு ஜரி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஜரி பார்டர் கிடையாது, சும்மா லைன் பார்டர் தான். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன்ஸ் இருக்கு. அந்த saree கலருக்கும் உள்ள இருக்க பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. இது பிளவுஸ். பாடிக்குள்ள ஃபுல்லாகவே நல்ல ஒரு கிளிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. கோட் நம்பர் 471. பேஸ் கலருக்கும் உள்ள கொடுத்துருக்க லீஃப் பேட்டர்ன்ஸ்க்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. இது பிளவுஸ். நல்ல ஒரு டார்க் கலர் சாரிக்கு பாடிக்குள்ள ஃபுல்லாகவே ஃப்ளாரல் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பிளாக்கா டார்க் கிரேவான்னு சொல்ற மாதிரியான கலர். இது பிளாக்கா ப்ரௌனான்னு சொல்ற மாதிரியான பேஸ் கலர்ல மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. Pure black. இது எல்லாமே ஸ்டிச்சு ஜாயின் சாரீஸ்ங்க. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரியை இவ்வளோ பெஸ்ட்டான ப்ரைஸ்ல கொடுத்துருக்கோம். அந்த பேஸ் கலருக்கும் உள்ள இருக்க ஃப்ளாரல் பேட்டர்னுக்கும் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ்க்கும் வேற லெவலில் இருக்கு. இந்த வீடியோக்குள்ளேயே ஒரு 5வது saree கிட்ட பார்க்குறோம். ஆல்ரெடி பார்த்த saree தான். இந்த மாதிரி நிறைய சாரீஸ் ரிப்பீட்ஸ் இருக்கு. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி இந்த வீடியோக்குள்ளேயே இருக்கிற நம்பர்ல சொல்லி புக் பண்ணிக்கலாம். 478 இது பிளவுஸ். எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கோட் நம்பர் 1 பாடிக்குள்ள ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு ஜிக்ஸாக்கா ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பல்லு, பிளவுஸ். அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் அந்த ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு ஃபேடிங் பேட்டர்ன்ல வரக்கூடிய saree. உங்களுக்கு நல்ல ஒரு, அதாவது கீழே ஒரு கலர், அதுக்கு மேல ஒரு கலர், அதுக்கு மேல ஒரு கலர்னு கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். இதோட பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு 235. நம்மளே ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் சாரீஸ் இவ்வளோ பெஸ்ட்டான பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். எல்லா கலர் ஷேட்ஸுமே இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இருக்கிறதுல எது வேணுமோ செலக்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி மல்டி கலர்ல உங்களுக்கு பாந்தனி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே விஷால் பூணம் பிராண்டோடதுங்க. இந்த மாதிரி பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு.
விஷால் பூனம் பிராண்ட் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு ஒரு அதாவது ஜார்ஜெட் பேஸ்ல வரக்கூடிய பூனம் மெட்டீரியல். பாடிக்குள்ளேயும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இது இல்லாம லைட்டிங் யூஸ் பண்றதுனாலையும் உங்களுக்கு அதாவது ஜூம்ல பாக்குறதுனாலையும் கீழே வந்து உங்களுக்கு ஒயிட் கலர் பேஸ் இருக்கிறதுனாலையும் சிங்கிள் லேயர்ல இருக்கிறப்ப உங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்பரண்டா இருக்கிற மாதிரி தெரியும். பட் இந்த பாருங்க, நான் உங்களுக்கு சிங்கிள் லேயர்ல தான் காமிச்சிருக்கேன். துளி அளவு கூட டிரான்ஸ்பரண்டா இல்லை. ஸோ உங்களுக்கு நார்மல் பூனம் saree எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட் 235 தாங்க. ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாத 6+ மீட்டர் saree. பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி ஃபாயில் பிரிண்டோட வந்துடுது. ப்ளூ கலர் பார்டர் தான். பாடிக்குள்ளேயும் உங்களுக்கு ப்ளூ கலர் பேட்டர்ன்ஸ் தான் இருக்கு. அதனால ஒரு மல்டி கலர் பேட்டர்ன் இருக்கு. பார்டர்லையும் சரி பாடிலையும் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு மல்டி கலர் பேட்டர்ன். பிளவுஸ் நல்ல ஒரு கிரீன் கலர் சாரியில உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ளேயும் நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்க எவ்வளவு மெட்டீரியல் இருக்குன்னு. ஒவ்வொரு பீட்ஸ்குள்ளேயும் உங்களுக்கு இவ்வளவு மெட்டீரியல் இருக்கு. இதுவும் ஒரு பாந்தனி மாதிரியான பேட்டர்ன். இது ஒரு டார்க் கிரீன் கலர் ஷேடு. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபாயில் பிரிண்ட்ஸ்க்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனே உடனே பாத்தீங்க அப்படின்னா இருக்கிறதுல பெஸ்டான சாரீஸ் நீங்க உடனே உடனே புக் பண்ண முடியும். அந்த பேஸ் கலருக்கும் ஃபாயில் பிரிண்ட்டுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலுக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். சில சாரீஸ் ரிப்பீட்ஸ் கூட இருக்கு. ஸோ ஒரு கோட் நம்பர் சொல்லி அவுட் ஆஃப் ஸ்டாக்னு சொன்னாலும் நீங்க இன்னொரு கோட் நம்பர் சொல்லி புக் பண்ணிக்கலாம். பிளவுஸ் கோட் நம்பர் 41. அந்த சாரியோட பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க பேட்டர்ன்ஸ்க்கும் ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்க. 2 பீசஸ் வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஷிப்பிங் சார்ஜஸ் பே பண்ணி தான் ஆகணும். பிளவுஸ் நல்ல இந்த மாதிரி டபுள் கலர் பார்டர் இருக்கு. இது பாடி, பிளவுஸ், பல்லு, பாடி. பாடிக்குள்ள சில்வர்ல ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளெயின் பிளவுஸ். இதுலையும் பாடிக்குள்ள ஃபுல்லாவே ஃபாயில் பிரிண்ட்ஸ் இருக்கு. ஒரு 235க்கு எந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான கலெக்ஷன்ஸ் பாருங்க. ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பாடிக்குள்ள ஃபுல்லாவே இந்த மாதிரி கொடி மாதிரியான பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. கோட் நம்பர் 55. பிளவுஸ் நல்ல ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்டர் லைன் சரி பாடி லைன் சரி உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பேஸ் கலருக்கும் உள்ள வந்திருக்க ஃபிளாரல் பேட்டர்னுக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. பிளவுஸ் நல்லா முட்டி வரைக்கும் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. முட்டிக்கு மேலேயும் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கு. கோட் நம்பர் 62 3. ரெண்டு பக்கம் பார்டர்லையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு, பாடிக்குலையும் ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஃபாயில் பிரிண்ட் பார்டர், பாடிக்குலையும் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் இருக்கு. மாதிரி முட்டிக்கு கீழே ஒரு கலராகவும் முட்டிக்கு மேலே ஒரு கலராகவும் இருக்கு. பிளவுஸ்.